திரைப்படம் நாளை வெளிகா நேரத்தில் பத்திரிகைகள் அத்தனை பேரையும் ஊடகங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி அந்த ஒரு அரிய வாய்ப்பினை எனக்கு வழங்கிய மைத்திற்குரிய தயாரிப்பாளர் வி மதியலகனர்களுக்கும் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் பாலா அன் சதீஷ் அவர்களுக்கும் கலியாசிரியர் கார்த்திக் குமார் அவர்களுக்கும் அருமை டைரக்டர் ராஜேஷ் அவர்களுக்கும் அன்பு தம்பி லியோ சிவா அவர்களுக்கும் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த பத்திரிகையாளர் சங்கத்தின் சந்திப்பை சந்திப்பை பிரமலமாக ஏற்பாடு செய்து நல்லபடியாக நடத்திக் கொடுக்கும் அருமை பிஆர் அண்ணன் ஜான் அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிந்துக்கொள்கின்றேன் நான் வந்து திரைப்பட நாளைக்கு ரிலீஸ் ஆகும்போது பத்திரிக்கையாளர் பார்க்குறது இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் உங்களையெல்லாம் இப்படி சந்தித்து இப்படி ஒரு படம் நடித்து இவர் ஒரு படம் எடுத்து இவர் இயக்கி இந்த மாதிரி இருக்கணும் பத்திரிக்கையாளையும் பார்க்கணும்னு ஆண்டவனே அந்த விபத்திலிருந்து தப்பிக்க வைத்து நாம் அது எத்தனையோ பத்திரிகைகளையும் சரி வாழ்க்கையிலும் சரி டைலாகவும் சரி மயில் நிலையில் உயிர் தரப்பினார் அப்படிங்கிற வாசகத்தை கேட்டிருக்கோம் நான் இருந்து மீண்டு வந்து சாமானியன்ற ஒரு திரைப்படம் நடிச்சு அந்த படத்திற்கு நான் வெகு நாளாக ஆவலாக இருந்த அருமைக்குரிய அண்ணன் இளையராஜ் அவர்களை கொண்டு சேர்க்கும் போது எனக்கு மிக மிக சந்தோஷம் என்னுடைய படங்கள் இன்னைக்கும் வந்து வில்லேஜஸ் ஐ மீன் கவர்மெண்ட் ஆகட்டும் பிரைவேட் பஸ் ஆகட்டும் லோடு லாரி ஆகட்டும் கண்டெய்னாகட்டும் ஆட்டோ ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் எல்லோருமே இரவிலே தூக்கம் வரக்கூடாது என்பதற்காக அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை நான் கேட்கின்றேன் இளையராஜா அவர்களும் அண்ணன் அவர்களும் நானும் அந்த சேர்ந்த பாட்டை கேட்டால் எங்கள் தூக்கம் வரவில்லை ஒரு மனசு இதமாக இருக்குது என்பது அந்த மாதிரி அற்புதமான பாடல்கள் கொடுத்த அண்ணன் இசையான சேர்த்தது தயாரிப்பாளர்களுக்கும் டைரெக்டுக்கும் நான் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப கடமைப்பட்டு இப்போ தயாரிப்பாளம் சொல்லும் போது என்னென்னா நான் நிறையா படங்கள் கதை கேட்டுக்கிட்டே இருந்தேன் இல்லாமல் இல்லை பட் எனக்கு அது செட் ஆகலை ஏன்னா நம்ம வந்து அது நடிக்கிறதை நடித்து கொடுக்கலாம் நடிகன்னா எல்லா விஷயமும் நடிச்சு தான் ஆகணும் அதுதான் நடிகன் ஆனால் அது எந்த ரூபத்தில் ஒர்க் அவுட் ஆகி பாருங்கள் வரமே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கார் நடிகர் சுவாஜி சார் இருக்கார் இப்போ உலகத்துக்கே நடிப்பு சக்கரவர்த்தி நடிப்பை கற்றுக் கொடுத்தாரு தான் நடிகத்தில் சுவாஜி சார் அதே மாதிரி உலகத்துக்கு உயிரி வந்து ஒரு படத்தில் நடித்து தொடர்ந்து ஒரு பத்து வருஷம் மூணு அளவுக்கு ஜெயிச்ச ஒரு எம்ஜிஆர் அவர்கள் அவங்கவுங்களுக்கு அவங்க உண்டான விஷயமா இருக்கணும் இப்போ உதாரணமாக தில்லானா மோகனம்பாளுட படம் உங்களுக்கு யா ஒரு கரகாட்டக்காரன்னா அந்த படம் யா ஒரு தில்லான மோகனம்பால் தில்லானா மோகனம்பால் படத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஆயிரத்தில் ஒரு உருவம் படத்தில் சுவாதிசார் நடிச்சிருந்தால் எப்படி இருக்கும் மேச்சாங்க ஒரு தடவை வந்து டிஸ்ட்ரிபியூட்லாம் சொன்னாங்களாம் தலைவர் எம்ஜிஆர்ட்ட என்ன தலைவரை நீங்கள் இப்படி ஏன் அடிச்சுட்டு இருக்கீங்க நல்ல கேப்பாசிட்டி நடிங்க அப்படின்னா சொன்னோம் தலைவர் யோசிச்சிருக்காரு எம்ஜிஆர் அப்படியா ட்ரை பண்ணுவோம் சுவாதி சார்டை போய் அவங்க டிஸ்ட்ரிட்லாம் என்ன நீங்கள் எல்லா படத்தையும் பரவாமல் ஆகி பண்ணுறீங்க ஆனால் தலைவர் எம்ஜிஆர் கேப்சர் பண்ணுறேன் சுவாதி சார் சரின்னு இருக்காரு அதுக்காக ரெண்டு பேரும் ட்ரை பண்ணும்போது அந்த ரெண்டு பேர் படத்துக்கு டைரக்ஷன் வந்து ராமண்ணா சார் அந்த படம் புரட்சி தலைவர் ஆக்ட் பண்ண படம் பாசம் ராம டைரக்ஷன் அதுல தலைவர் ஏந்திருவாரு படம் போகல தங்கச் சுரகம் படம் சுவாஜி சார் ஆக்ட் பண்ணார் அது தலைவர் பாட்டு பாடி மெல்லாம் பண்ணும்போது அதுவும் சுரகம் போகலை ஸோ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி சுவாஜி சார் ஆக்ட் பண்ணும்போது மக்கள் ஏத்துக்கல சுவாதி சார் மாதிரி புரட்சி தலைவர் ஏத்துக்கல இது நான் சொல்ல வருஷத்துக்கு முன்னாடி அப்போ அது டிசிப்ளாக ஓடியான்னு சொன்னாங்கண்ணா சாய் சாத்த அண்ணா நீங்கள் நீங்களாவே நடிங்கண்ணா அந்த உங்களுக்கு அதுதான் கரெக்ட் தலைவர்கிட்ட போய் தலைவா நீங்கள் உங்களுக்கு படித்தான் கரெக்ட் சொன்னாங்களா இது நான் கேள்விப்பட்ட ஒன்று அதனால் எந்த விஷயத்தில் அந்த நடித்தா இதை ஏற்றுக்குருவாங்களோ ஒத்துக்குவாங்களோ அப்படித்தான் நான் ஆரம்பத்தில் வந்திருக்கேன் நான் நடித்து கார் வாங்கணும் பங்களா வாங்கணும் ஆடிக்கார் வாங்கணும் கார் வாங்கினேன் அதெல்லாம் நோக்கம் அல்ல ஆரம்பத்தில் கதையை கேட்பேன் பிடிக்கணும் எனக்கு நடிக்கணும் இப்படி பிடிக்கும் நான் தொடர்ந்து வந்த படங்கள் எல்லாமே எனக்கு வந்து நான் போய் அவங்கள வந்து ப்ரோக்ராம் கூப்பில் இப்படி கதை கதைப்படுங்க அதுவாகவே வந்த படங்கள் எல்லாமே அது நம்ம ஒரு நல்ல ஒரு உண்மையிலே முதல் படம் என்னுடைய குருநாதர் இயக்குனர் அழகப்பன் சார் அவர்கள் இல்லைனாலும் என்னை ஹீரோவாக உருவாக்கின அவர் அந்த படம் தயாரிப்பாளர் சிவராஜர் சன் திருச்சத்தில் இருக்கிறாரு இன்னொரு தயாரிப்பாளர் ராவன் திரை வணந்துட்டார் இன்னொரு தயாரிப்பாளர் நாகராஜ் அவர்கள் இவங்க நான் மறக்க மாட்டேன்

இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசுல நினைச்சிருக்காங்க அமைத்த பாட்டு வந்துதான் என்று முக்கிய அமைச்சர் ஓடிக்கொண்டிருக்கிறார் கிராமத்து மக்களையும் சாதாரண ஏழை எளிய மக்களையும் சராசரி மக்களையும் அன்புக்குரிய வியாபார மக்களையும் உழைக்கும் வர்க்கத்தையும் போய் அந்த வரிகள் போய் டச் பண்ணி டச் பண்ணி இன்னைக்கு ராமராஜன் பேசுறாங்க எத்தனையோ கதையை கேட்டாலும் இந்த படம் வந்து கதை வந்து சொல்ல வந்தது டேட்டா ஜி சார் மனித மதீசார் பாலா சதீஷ் காத்தி வந்தாங்க நான் நிறையா படம் கேட்பேன் இவங்க வரும்போது சரி எல்லாரும் சொல்லுவாங்க ஒருத்தர் வந்தார் இன்ட்ரோல என்ட்ரி ஆகி அப்படின்னு அப்பயும் மனசுக்குள்ள ஓகே ஒரு சின்ன வர முடியாது அவ்வளோதான் ஏன்னா மன்றங்கள் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உள்ள இல்லை வேலை செய்யறாங்க நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள் இப்போ கேளுங்க அவ்வளோ ஒரு இது இன்னும் ஆச்சரியமான விஷயம் எனக்கே கண்கலகு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமும் என் ரசிகர்கள் இன்றைக்கி எனக்கு பிடுவாங்கன்னா கிரேட் கிரேட் அந்த ரசிகர்கள் ஒத்துக்கணும் அதனால அது முதல்ல அந்த கதையுடைய அமைப்பை பார்ப்பேன் என்னடாது எதாவது நடிச்சு வச்சுக்கங்க நினைக்கலாம் காசை வாங்கி போட்டு ஏதாவது ஒரு தாய் வந்து ஐயோ என் பிள்ளை இப்படி போய் நடிச்சிருச்சு இதுக்கு வீட்லேயே இருந்துக்கலாம் பையன் அப்படின்னு கூடாது பரவாயில்ல பையன் நடிச்சா நல்லா நடிச்சிருக்கான் பையன் என்னுடைய படங்கள் தான் இதெல்லாம் இருக்காது இதை எதிர்பார்த்து வர்றோன்னு நான் ஏமாற்றக்கூடாது அது எத்தனையோ கதையை பண்ணாலும் அவங்க கதை சொல்லும்போது நான் ஒளிப்பாக கவனித்தேன் இதை நான் பண்ணலாம் போது முதல்ல ஒரு அமிஷம் கேட்டோடனே முடிவு பண்ணிட்டேன் ஓகே ஒரு மாதிரி போகுது அப்படிங்கிறத நம்முடைய கேரக்டர் தன்மையும் கட்டக்கூடாது அதே மாதிரி நம்ம பழசு டேப்பாக போயிடக்கூடாது இந்த ஜென்ரேஷன் மட்டும் இல்லை போன ஜென்ரேஷன் இல்லை நாளைக்கு ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் மாறிஞ்சு ஜென்ரேஷன் மாறிஞ்சு சொல்லணும் தவிர ரேஷன் கடை இன்னைக்கு போட்டு அப்படி தான் இருக்குது அதனால் எந்த ஜென்ரேஷனுக்கு போதும் அந்த மாதிரி டைரெக்ட் பண்ணிருக்காரு தயாரிப்படுத்துக்கார் கதை எப்படி கதை சொல்லி முடிச்சோன்னா நான் இன்ட்ரோல் வந்து சொன்னாங்க நான் கதை முடிஞ்சு சொன்னேன் கேட்டேன் இல்லை சார் இதுதான் இன்ட்ரோல் நாங்க நீங்கள் படம் பாருங்க சார் பத்திரிக்கையாளர்கள் உங்களை மீறி ஒரு விஷயம் நாட்டுக்குள்ளே போகாது வடகொரியா கைப்பற்றிருப்பீங்க நான் கேள்விப்பட்டேன் அங்கேருந்து ஒரு லீஸ் வெளியே போகாது வெளியே ஒரு சொல்ல உள்ள வராது இந்த வடகொரியா நான் கேள்விப்பட்டேன் அது மாதிரி உங்கள் பத்திரிக்கையாளர்கள் ஊடகங்கள் இல்லாமல் இன்றைக்கு யாருக்கும் எந்த நியூஸ் சரது இல்லை ஏன்னா எங்களுக்கு நீசை மொதல் முத நீங்க நீங்கள் தான் போகிறீங்க டிவியில் நீங்கள் சொல்லி தர நான் பார்க்கறது வீட்டில் இதுதான் உண்மை அந்த மாதிரி என்னை பார்த்த அவங்க சொல்லும்போது இந்த இன்ட்ரோ ப்ளாக் பாருங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சினிமாவில் நான் வந்து பெருமைக்காக சொல்லல உரிமையாக சொல்கிறேன் உண்மையை சொல்கிறேன் நீங்கள் வேணும் விசாரிச்சு எழுதுங்க ராமராஜ் சொல்கிறது உண்மையாக பொய்யா ஒரு திரையரங்களை வந்து டூரிங் டாக்டிஸ் ஒரு சினிமாவுடைய அடித்தளம் ஆரம்பத்தில் வந்து புடி புடிச்ச பிள்ளையா போய் போடுறா படம் இருக்கிறான்னு அதுக்கப்புறம் டைரக்டர் அப்புறம் ஆர்டிஸ்ட் கதை ஓகே பண்ணி எல்லாம் பண்ணி ஷூட்டிங் பண்ணி டப்பிங் பண்ணி எல்லாம் பண்ணி ரீல் கால் பண்ணி பாட்டு போட்டு எல்லாம் எடுத்து தேட்டர் ரிலீஸ் பண்ணி டிஸ்பிட்டர் வாங்கி அப்புறம் பீச் சென்டர் சீசன் கடைசியாக போய் கிச்சுறது அங்கே காவிரி நாயக்கர் தண்ணி கலமடைக்கு போகிற மாதிரி இந்த திரையரங்கத்தில் அது ஃபர்ஸ்ட் காப்பி எடுக்கப்பட இங்கே லாஸ்ட் தான் டூரியன் டாக்சர் போதிக்கிறது தான் லாஸ்ட் சினிமா அந்த டூரியன் டாக்சர் ஆரம்பித்த வாழ்க்கை தான் அந்த ராமராஜர் வாழ்க்கை இது கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் அங்கிருந்து வந்து உதவி டைரக்டர் அஸ்டன் டைரக்டர் ஆகி டைரக்டர் ஆகி ஆகி ப்ரொடியூசர் ஆகி டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகி ஏன் தியேட்டர் கூட வாங்கின கதை சொல்லும் போது அதான் சொன்னார் யாரும் கதை இன்ட்ரோ பாருங்க நீ எல்லாம் கண்டிப்பாக இது மாதிரி ஒரு இடவேளை இந்த எந்த படத்தில் வந்ததில்லை நானும் படம் அஞ்சு வருஷம் தேட்டர் செஞ்சேன் சின்ன வயசுலேருந்து படம் பார்க்கறதே படம் பாருங்க இந்த இன்ட்ரோ கிடையாது அதுமையான சப்ஜெக்ட் மக்களுக்கு அன்றாடம் இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லோரும் மனதையும் பாதிக்க வேண்டிய விஷயம் எல்லாம் பார்க்குறேன் என்ன ராமராஜ் இதையே சொல்கிறாரு எவ்வளோ தான் இன்ட்ரோல் அந்த நம்ம நடக்கிற விஷயம் நான் படம் ஏதாவது பார்த்துருக்கேன் இன்னொரு படம் விளைச்சிட்டேன் இல்லை அவங்க களை சொல்லி முடிச்சோன்னா டைரக்டர் இருக்கும்போது சஜெக்ட் சூப்பர் நல்லா இருக்கு என்ன டைட்டில்னு கேட்டேன் ஏன்னா எனக்கு எப்பவும் இந்த டைட்டில்ங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம் ஏன்னா அந்த டைட்டில் வந்து நம்ம முடிஞ்சிருக்கோதும் இந்த அண்ணன் சுந்தர உட்கார சுந்தரராஜன் பார்த்தோம் பார்த்தா பார்த்தா நெல்லேஸ் நார் அந்த பேர் தான் முக்கியம் அதனால் டைட்டில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்ப்பேன் அப்போ அவன் வந்து வேற ஒரு டைட்டில் சொன்னாங்க இல்லை சார் சரியாக வராது அது நான் வந்து அது அப்புறம் சாமானியன்னு சொன்னாங்க சாமானியன்னு சொன்னோன்னு எனக்கு டக்குனு முறைச்சாச்சு எனக்கு வேற ஒருத்தர சப்ஜெக்ட் சொல்ல போதும் அந்த மாதிரி ஒரு டைட்டில் சொன்னார் சார் அதை சொன்னாலும் என்ன அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு இல்லை சார் இதை நான் நாலு வருஷம் என் கம்பெனி மீட்டம் பண்ணுறேன் அப்படின்றார் நல்ல டைட்டில் ஓகே சூப்பர் நான் எடுத்துட்டாங்க எடுத்து வந்து போய் போய் சொன்னது மாதிரி இல்லாமல் அப்படியே ஸ்கிரீன் அழகாக டைரக்டர் எடுத்தார் இந்த படத்துடைய கதையை வந்து ரயில் இன்ஜின் டைரக்டர் அந்த இன்ஜின் அந்த ரயிலில் ஃபஸ்ட்டு ஏசி செகண்ட் ஏசி தேர்ட் ஏசி செகண்ட் கிளாஸு ஹேண்டிகிராஃப்டு ஒரு பொட்டி லேடிஸ்க்கு பொட்டி அண்டஸும் பொட்டிக்கும் போது எல்லா போட்டியும் இணைச்சு அழகாக இழுத்துக்கொண்டு ஒரு படமாக உனக்கு கொடுத்துருவாங்க ராஜேஷ் அவர் அவர் நான் பாராட்டேன் ஒவ்வொரு கேரக்டர் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் கூட வரும்போது நான் ரொம்ப ஒரு ஒரு என்ன தெரியாமல் இருந்தது கதை சொல்லி முடிச்சோன்னு நான் உங்களுக்கு கை கொடுத்தேன் டைரக்டருக்கும் கதாசிரியர் இருக்கும் ஏன் கை கொடுத்தேன்னா அந்த சொன்ன உடனே நான் கை கொடுத்தது சூப்பர் கதை இன்ட்ரோல் வரைக்கும் நான் சந்தோஷமா கை கொடுத்தேன் கேளுங்க ரொம்ப தேங்க்ஸ் சார் இந்த படத்தில் எனக்கு ஜோடி இல்லை ஏன் தெரியுமா இது காலகட்டம் இப்போ வேண்டாம் அதில் ஜோடியில் போறத போது நான் கேட்கவும் இல்லை அவங்க போற அருமையான மேட்டர் ரொம்ப தேங்க்ஸு ஜோடி இல்லை ஆனால் எனக்கு ஜோடி என்று கொடுத்துருக்கீங்க லிட்டர் ராதா ரேவன் இல்லை பாஸ்கர் போதும் நம்மளை தாங்கி போகிற தூணை இருப்பாங்கன்னு நினைச்சேன் கரெக்டாக அதை டைம் ஹேண்டில் பண்ணி ஓடி விட்டார் ஆனால் எனக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு குறைபாடு மனசுல எனக்கு போகுது ஓகே அப்படின்னு என்ன மனசில் ஓடிக்கிட்டு இருக்கன்னா அது என்னைய ராஜான்னு இருந்தால் நடக்கும் எனக்கு ரொம்ப நாளும் எனக்கு போக முடியல பட்ஜெட்டு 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 அப்படியே போக போக முடியல ஆனால் ஒரு ஸ்டேஜில் டேரக்டரும் போடுச்சுன்னு சொல்லி இளையராஜன் ராஜாந்தான் இருக்கும் ஐயோ சார் எப்படா கேட்பீங்க சார் வருஷம் சார் அண்ணன் படைய ரெண்டாயிரத்தில் பண்ணது இருபத்தி எழுபத்தி வருஷத்துக்கு போட்டோன்னே கூட்டிட்டு போனேன் ராஜான்கிட்ட ஆனால் அந்த படத்தில் வந்து பாட்டு இல்லை அதனால தான் உங்களோட ப்ரெஸ் பண்ணல ஒரு ஒரு சீக்வன்ஸே இருக்கும் பட் அதை அண்ணன்ட்ட கேட்டனா அண்ணன் அழகாக சொன்ன ஏய் நீயும் நானும் சேர்ந்தா தான் ஆடியன்ஸ் பாட்டு இது பார்ப்பான் நீ பாட்டே இல்லாமல் படம் கொடுங்க இல்லைண்ணே யாருமே வரலண்ணே இவங்களே வந்தாங்க பண்ணி கொடுத்துருக்கேன் பண்ணி கொடுத்துருக்கேன் அழகா ஒரு பாட்டு போட்டார் சார் நம்ப மாட்டீங்க இன்னைக்கு உலக அளவுல ஒரு இசை விஞ்ஞானி ஆயிரத்தி எண்ணு படங்கள் நினைக்கிறேன் இன்னைக்கு இல்லை எந்த ஜென்ரேஷன் பொண்ணுடைய பாட்டு போட்டவர் அவர் வந்து சார் பேசி பிடிச்சோன்னு டைரக்டர் சொல்றாரு இல்லை டென் பர்சன்ட் முடிச்சு வட்டம் முடிச்சு வந்தாச்சு திடீர்னு எந்த விதமான கமிட்மெண்ட் பண்ணலாம் எதுவும் பண்ணல சார் ராஜன் சொன்ன வார்த்தை மேனேஜர் சிறாம் சார் பேசுறாரு கிட்ட அண்ணே உங்க ரீல் எடுத்து உடனே அனுப்புங்க ரீல் கடி அண்ணே ஸ்டார்ட் பண்ணாங்க நல்ல கடி பொடிச்சு இருக்காங்க என்ன சார் ராஜராசன் பார்த்தா இங்க வந்து எங்கேயும் பார்க்க முடியாது நான் பார்த்துருக்கேன் பிஷியான கரகாட்டக்காரன் பாடுக்காரன் அவர் அண்ணன் பார்த்துருக்கேன் அவர் பாருங்க என்ன ஒரு உணர்வு அன்பு இருந்தா அந்த மண் வாசி விடுறது ராமராஜன் போடுறது மேனேஜர் பேசுறாரு மேனேஜர் சொல்றாரு நீங்க உடனே ரீல் அனுப்புங்க ரீல் கடி ஸ்டார்ட் பண்ணா சார் எந்த கலெக்ட் பண்ண முடியல ரீல் கடி ஆரம் அட்வான்ஸ் வாங்க அதான் சொல்றேன் இதுவே வாங்கலாம் அட்வான்ஸ் வாங்கலாம் ஒண்ணுமே பேசல சார் ரீர் கை ரீல் அனுப்புன்ட்டார் சார் போட்டுட்டு அவர் தூங்கும்போது அப்புறம் நான் போகும்போது ஒரு நாள் என் உள்ளே வான்னு கூப்பிட்டு போகிறப்பாரு அப்படின்னாரு அந்த படத்துக்கு போகும்போது ஒரு சார் மியூசிக் போட்டுருப்பாரு ஏனே கரகாட்ட காலத்துக்கு போடுறப்ப மியூசிக்கிறது இங்கிலீஷ் போகிற மாதிரி இருக்குன்னு சொன்னேன் வருடம் இங்கே வான்னு பாட்ட காணும் சார் ஸோ இதுக்கு நான் சொல்லணும் சார் உணவு உருவாக படங்கள் வசனங்கள் ஃபைட்டுகள் இது எல்லாம் ரீ ரீப்ளேஸ் ஒன்று கிடையாது ஆனால் திரைப்படத்துல வந்து ஒன்சுமோ கேட்கறதும் ரிப்புடேஷன் வருவது சாங்குக்கு மட்டும்தான் வரும் அந்த அருமையான பாட கொடுத்த அவர்கள் அழகா பணி வைக்கிறார் அவரே ஒரு சுச்சுவேஷன் உருவாக்கி அந்த இடத்துல ஒரு பாட்டை வைக்க சொல்லி கிளை மாசு அருமையான சிவர் அவரு அருமையாக பாடக அவர் மலையாள மியூசிட்டு சூப்பரா படிக்கிறார் அந்த டிஎம்எஸ் அவர் மாதிரி சி மாதிரி அழகா படிக்குது ஒரு நல்ல படம் உண்மையிலேயே எனக்கு என்ன ஒரு நல்ல படத்தை நடிச்ச பரவாயில்ல எனக்கு வந்து ஒரு உணர்வு வந்து எனக்கு தனி எல்லாரும் எழுதினா அது ரொம்ப நன்றி கிடம் ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் திருப்பி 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 நீங்க தான் நடிப்பாராம் ஹீரோவை தான் ஆக்ட் பண்ணுவாராம் ஹீரோவை தான் ஆக்ட் பண்ணுவான் சொல்லி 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 அவங்க ஹீரோவை தான் புக் பண்ணாங்க இல்லை வேறு வேற போட்டிருப்பாங்க ஒருத்தர் என்ன சொல்றான் பாயில் வர்ற மீதுல போயிடுற ஓகே அப்புறம் கலையவாசன் என்ட்ரி ஆயிருக்கீங்க அப்புறம் இன்ட்ரோ என்ட்ரி ஆகி இப்படிலாம் வருது நான் கடங்க பார்க்க பார்க்கணும்னா நம்ம ரசி என்ன சொல்லுவான் அவன் காப்பா நீ சும்மா இருக்கலாமே ஏன் போய் நடிச்சதுல இல்லை அதான் அவன் சொல்லுவேன் உரிமையோட ஏதோ கேரக்ட்லாம் பண்ணாதே இவ்வளோ தான் பண்ணணும் உரிமையோடு சொல்றேன் என் தம்பி மாதிரி இந்த படத்தில் ஒரு ஜோடி இல்லையாமை ஜோடியாய் ஆக்ட் பண்றேன்னு கேட்டான் எதோ தம்பி அடுத்த படத்தில் போய் சோ கதா புரியும் ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து என்ன என்ன சொல்கிறான்னு தெரியல ஒரு அற்புதமான படத்தை நடித்த பெருமை எனக்கு சந்தோஷ் பரவாயில்ல நாற்பத்தி அஞ்சுக்கு ஐம்பது கூட நடிச்சுடும் பார்த்தேன் ஏன்னா எல்லாம் இல்ல இவன் நெருக்கி வந்துருச்சு அமைஞ்சது அதுவா அதுவா அமைச்சவ கெடுத்துட வேண்டாம் ஒரு குடம் பால்ல ஒரு தில்லி விஷம் விட்டாலும் ஒரு குடம் பாலும் கெட்டு மாதிரி நன்றி திரு என்றென்றும் உங்களை நான் மறக்கவே மாட்டேன் நன்றி வணக்கம்